बाहर हर पल देश की सेवा करता रहूँगा। मेरी ज़िंदगी का एक एक पल देश के लिए समर्पित है। मेरे शरीर का एक एक कतरा देश के लिए है। इस पृथ्वी पर मेरा जीवन ही संघर्ष के लिए हुआ है। आज तक बहुत संघर्ष किए, आगे भी मेरी ज़िंदगी में बड़े बड़े संघर्ष लिखे हैं। इसीलिए ये गिरफ्तारी मुझे अचंभित नहीं करती। आपसे मुझे बहुत प्यार मिला है।
அரவிந்த் கெஜ்ரிவால் இடி காவலில் உள்ள நிலையில் அவரது மனைவி சுனிதா காணொலி வாயிலாக பேசி வருகிறார்.
पिछले जन्म में ज़रूर मैंने बहुत पुण्य किए होंगे जो मैं भारत जैसे महान देश में पैदा हुआ।
இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இருக்கிறார்.
हमें मिलकर फिर से भारत को महान बनाना है, दुनिया का सबसे शक्तिशाली और नंबर 1 देश बनाना है।
வணக்கம் வசந்தி, முழு விவரங்கள் என்ன?
அதாவது அமலாக்கத்துறையால் டெல்லியின் முதலமைச்சரும் அதே போல ஆம் ஆத்மியின் தேசிய ஒருங்கிணைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவால் நேற்றைய முன்தினம் கைது செய்யப்பட்டார். அவர் கைது செய்யப்பட்ட அந்த தினத்திலிருந்தே தொண்டர்கள் தொடர்ந்து அவருக்கான போராட்ட ஆம் ஆத்மியின் தொண்டர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. குறிப்பாக இன்று இந்திய கூட்டணி சார்பில் இருந்து தேர்தல் ஆணையத்துல ஒரு மனுவும் கொடுக்கிறார். அதாவது தேர்தல் நேரத்தில் இது போன்று அமலாக்கத்துறை கைது செய்வது என்பது முற்றிலும் அமலாக்கத்துறை கைது செய்வது என்பது முற்றிலும் ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு விஷயம். எனவே இது தேர்தலில் வெற்றி தோல்வி அப்படின்ற ஒரு விஷயத்தையே மாற்றக்கூடிய ஒரு விஷயமா அமையும் அப்படின்றத வலியுறுத்திட்டாங்க. இன்றைய தினம் கூட ஆம் ஆத்மியோட தொண்டர்கள் மற்றும் இந்திய கூட்டணியோட தொண்டர்கள் அனைவருமே அதாவது சாகி பார்க் அப்படின்ற இடத்துல வந்து குழுமி போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அவர்களை காவல்துறையினர் வந்து கைது செய்தாங்க. அதை அடுத்து தற்போது இந்த தினம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலோட மனைவி சுனிதா அவர்கள் வந்து வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக அவர் வந்து பேசி ஏற்கனவே கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்ட பிறகு அவர்கள் குடும்பத்தை சென்று அவர்களை பார்ப்பதற்கான அனுமதி தான் தலைவர்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டு எழுந்திருந்தாங்க. தற்போது அவர்கள் வந்து காணொலி வாயிலமா பேசியிருக்காரு. குறிப்பாக தான் அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்தித்த போது அவர் மக்களுக்கு சிலவற்றை கூற வேண்டும் என கூறியிருந்தார். அதை நான் கூறுகிறேன் என்பதுதான் தன்னோட காணொலி வாயில முதல்ல அவர் ஆரம்பிச்சாங்க. அதாவது இந்த இந்தியாவில வந்து ஒரு பெரிய நாடா வந்து ஆக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய தன்னுடைய குறிக்கோள். அது மட்டும் இல்லாமல் அதாவது இந்த தன் முன்னாடி இருக்கிறது ஒரு பெரிய தீய சக்தி, அதை வந்து அழிக்க வேண்டும் அப்படி என்றால் நம்ம அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். இரண்டாவது, என்னோட கைது என்பது ரொம்ப நாளா என்னை வந்து இந்த கைது நடவடிக்கை வைத்துக்க முடியாது, நான் சீக்கிரம் வெளியே வந்துடுவேன், அதனால நம்பிக்கையுடன் காத்திருங்கள், அது வரைக்கும் எந்த பகையும் செய்து கொள்ள வேண்டாம் அப்படின்ற ஒரு வேண்டுகோளையும் தனது தொண்டர்களுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் இதன் மூலம் வைத்திருக்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இந்த கைது நடவடிக்கை ஏற்கனவே அவருக்கு 28ஆம் தேதி வரைக்கும் தடுப்பு காவல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில தற்போது அவருடைய மனைவி சுனிதா அவர்கள் தற்போது காணொலி வாயிலாக தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் ஒரு வேண்டுகோளையும் விடுத்திருக்கிறார் என்பதுதான் இதன் மூலமா நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி வசந்தி.